அதெல்லாம் விட்டு எனக்காக வரன்றீங்களே மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணுங்க அந்த மனசு இருக்கணும் அடா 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 நல்ல மனசுங்க உங்க மனசு திருக்குறள் என்ன போட்டுக்குதே திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகன் போட்டுருக்கு போட்டுருக்குல போட்டுருக்குல அப்படி வாழணுங்க அகர முதல எழுத்தெல்லாம் போல வாழணுமா ஐயா அந்த குமரி முத்து தெருவ நீங்களா காட்டுறீங்களா இல்ல நாங்களா போயிட்டோமா ஆட்டோக்கார லூசாணி உங்களுக்கு தெரியாதுன்னு அவரை கேட்ட அவர் ஏதோ ஒன்னு கேக்குறாரு பதில் சொல்லாம நானா போட்டு பண்ண எப்படி போவ ஏனா நீ எதனா மேப் போட்டுண்டா கூட நான் திரும்ப உட்டுப் போனா என்னரா மேப்பா அத பார் பள்ளம் தெரியதா ஏங்க அந்த பள்ளம் கூட எனக்கு தெரியலனா ஆட்டோக்கு லைசென்ஸ் எப்படி நான் வாங்கி முடியும் நீங்க சொன்னீங்கல மேப் அத பார்த்து வந்து முன்னா அது ஊர்ந்து வந்து போனான் ஐயோ அப்படியே என்ன இருக்குது அதுல ஆமா அது ரொம்ப முக்கியம் அவர் ஒழுங்கா வழி சொல்றாரு அது ஒழுங்கா கேம் நல்ல நல்ல பேசிண்டா ஏங்க நான் ஹெல்ப் பண்றேன் நாளைக்கு நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அடடா கேளுங்க நான் பண்ணுவேன் வாங்க வாங்க உட்காருங்க போப்பா ஜானி தெருவுக்கு ஏன்னா அதான் எனக்கு தெரியாதானா நான் சொல்றேன் போப்பா என்னப்பா நீ கிராஸ் கொஸ்டின் கேட்டு ஏதோ சொல்றீங்க போற சொல்லுமா பச்சசி அரைக்க பழைய தெரிவி வரைக்கும் போனோம் ஆட்டோ வருமா

பக்கத்து தெருவு தானாமா அதுவும் நமக்கு எதனா சில்ற தேரும் தம்பி அதனாலதான் சரி சரி மூஞ்ச பார் சோப்புடவ மூஞ்சி கத்தாதீங்க ஆட்டோ கார் ஏறிக்கிட்டமா இது கார் இல்லக்கா ஆட்டோ நக்கல 70% ஏறிக்கிட்டது உங்களுக்கு ஆட்டோ கார் உங்களுக்கு ஏய் நோரியா டேய் உள்ள போய் கேரே நீ உள்ள வாங்க பா உள்ள போ இரு வண்டி இருக்கு வண்டி இருக்கு இருக்குற இருنا ஆட்டாம போ

அது எங்க இருக்கு போய் பாரு ஐயோ கூட்ட நிறைய இருக்கு மூலதே கூட்ட நிறைய ஏகா ஏகா என்னோ என்னடா அது ஏய் பைத்தியம் பிடிச்ச தாயா மிச்சம் எனக்கு ஒண்ணும் புரியல ஏனோ நம்ம குமரி முத்து தெரு தெரியுமான்னு சொல்லி கேட்டு ஒருத்தனை ஏத்துனா ஆமா இடம் ஏனா வந்தவனோ அவன் இறங்கி போய்டான் இந்த அம்மா ரைஸ் மில் வந்தவனோ இறங்கி போய்டாங்க இப்ப நம்ம எங்கயா போறது சரி வாங்கنا அங்க ஏதாவது கேட்டு பாப்போம் কোন নে ৰন কলম আকিয়া ন